என்னம்மா?
ஏக்கா, நேற்று வாங்கிட்டு வந்த 3 முட்டையுமே கூமுட்டாக்கா.
ஆமா, அதுக்கு நாங்க என்ன பண்ண, கவர்மெண்ட் அப்படிதான் தருது.
கவர்மெண்ட்லயே கூமுட்டை தான் கொடுக்காங்களா?
ஆமா, கவர்மெண்ட்ல இருந்து தரதா
இப்ப இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா, இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா யார்கிட்ட கொடுக்கலாம்?
சிஎம்க்கே நீ பண்ணிரு.
சிஎம்கா?
ஆமா, பண்ணிரு டைரக்டா.
கவர்மெண்டே அப்படிதான் கொடுக்காப்போ.
வேற நானாம்மா என் வீட்டுல இருந்து கொண்டு வந்து குடுக்கணும்?
ஏக்கா நீங்க குடுக்கலாக்கா, இதை யார்கிட்டக்கா சொல்லணும் தாங்க கேக்கேன்.
ஏன்னா ரேஷன்ல அரிசி புழு வந்தது வரதான் செய்யும், பருப்புலை வரதான் செய்யும். உடனே நீ உடனே கம்ப்ளைண்ட் பண்ண போவியா?
ம் ஏக்கா இதெல்லாம் ஒரு கேள்வியாக்கா?
இல்ல, நீ இப்ப வந்து நான் வந்து ரெண்டு நேரம் பாத்துட்டேன் இதோட. நீ என்ன சொல்லல, முட்டை பூ முட்டையா இருந்தா அது என் பொறுப்பு கிடையாது, அது கவர்மெண்ட்ல இருந்து வருது.
கவர்மெண்ட்ல
உடனே எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஏக்கா அதான்க்கா கவர்மெண்ட்ல இருந்து வருதுன்னா அப்ப எங்கக்கா சொல்லணும்? இப்படி குட்டை முட்டை அந்த மாதிரி கூமுட்டையா குடுக்காங்களே, நம்ம எங்க போய் சொல்லணும்னு கேட்க உங்ககிட்ட. டீச்சர்ட்ட இதை கேட்க கூடாதா?
இப்ப எங்களுக்கு சொல்ல தெரியாம, இது எங்களுக்கு சொல்ல தெரியாம எங்களுக்கு தான் தெரியதான் செய்யும். கவர்மெண்ட்ல இருந்து தான் அங்க வருது, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அது தெரியுதுக்கா. அப்ப இத யார்கிட்ட தான் கேட்கணும்னு நான் கேட்டேன். முட்டை இந்த மாதிரி ஸ்கூல்ல அது நான் பாப்பாக்குள்ள முட்டாளாக்கா, நான் அவிய போட்டுட்டேன் என்ன மூணு மிதக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்கிறது மிதக்கு.
அப்படிதான் வருது எங்களுக்கு.
அதுக்குதாங்கா இதை யார்கிட்டக்கா சொல்லலாம்னு கேட்டேன். இப்படி இந்த மாதிரி இருக்குண்ணா.
ஏம்மா, நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா? யார்கிட்ட போய், நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நான் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்க போய் பண்ணி இங்க போய் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், நீ தான் பப்ளிக், நீ எங்க போய் பண்ணணுமோ அங்க போய் பண்ணிக்கோ.
அப்ப முட்டைக்கு நீங்களாவது ஏதாவது கேட்கணும்லாக்கா, முட்டை இப்படி இருக்க பிள்ளை.
ஏன் நாங்க சொல்லதான் செய்வோம், எங்க ஆபீஸ்ல சொல்லாமையா இருப்போம். முட்டை சரியில்லாம வருதுன்னு சொல்லதான் செய்வோம். அதுக்குன்னு நானே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா இருந்துட்டு நீ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் சொல்ல முடியுமா? நானே எங்க ஆபீஸ்ல சொல்லதான் செய்வோம் முட்டை சரியில்லைன்ட்டு.
ம்
அன்னைக்கு கொட்டக்கடலை வந்து புழுவாதான் இருந்துச்சு, அதை போட்டோ எடுத்து அடுப்பதான் செஞ்சோம், அதை செய்யதான் செய்வோம். அதுக்குன்னு நான் வேலை பார்த்துட்டு நானே கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா?
குறை சொல்ல சொல்லலக்கா, முட்டை இப்படி இருக்க நான் அவிய போட்ட முட்டைய பார்த்துட்டுலாம் மறுபடியும் உங்களுக்கு போன் அடிக்கேன். அந்த அக்காவுக்கு அடிச்சேன். அந்த அக்காவும் அந்த அந்த அக்கா லட்சுமி அக்கா, அது முட்டை பிள்ளைகளுக்கு அவிக்கிற முட்டையா அப்படிதான் லட்சுமி குழு குழுன்னு போகுது. அன்னைக்கு அருந்ததி காலனில இருந்து கம்ப்ளைண்ட் சொல்லதான் செஞ்சாங்க. முட்டை கொண்டு வரட்டும், அந்த அண்ணன் கிட்ட வரட்டும் நான் சொல்லுதேன் அப்படின்னாங்க. நீங்க அவங்க கூட அப்படி சொல்லுதாங்க, நீங்க ஒரு டீச்சரா இருந்து அப்படி சொல்லாம நீங்க உடனே கோவப்படுவீங்க.
இங்க பாரு, எடுத்த எடுப்புல எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னா நீ என்ன செய்வ?
இப்ப எடுத்த எடுப்புல எங்க கம்ப்ளைண்ட் பண்ணா முட்டை இப்படி கேட்கணும்லாக்கா.
நீ ஆமா, நீ முட்டை இது சரியில்லைன்னு சொன்ன, சரியில்லைன்னு சொன்னாக்கி நீ என்ன சொன்ன, ஏக்கா இப்படி குடுக்காங்கன்னு ஏதாவது நீ எடுத்த எடுப்புல கம்ப்ளைண்ட் பண்ணணுங்க. அப்ப நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணு நான் சொல்றேன். இதுல கோவப்பட்டதுக்கு நான் என்னத்த கோவப்பட்டேன்?
நாங்க முட்டைக்காரங்கிட்ட நாங்க சொல்லதான் செய்வேன். நாங்க சொல்லாமையே இருப்போம். முட்டையோ ஏதோ இது இதா இருந்தா நாங்க சொல்லதான் செய்வோம். நீ தான் இப்ப உடனே நான் எங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்?
முட்டை இப்படி இருக்கு, பிள்ளைகளுக்குள்ள முட்டை எப்படி இருக்குன்ட்டு சொல்லி கேட்க வேண்டாமாக்கா? அப்போ
எப்ப நாங்க சொல்லதான் நான் இப்போ சொல்றது உனக்கு புரியலையா? நாங்க எங்களுக்கு வரவங்ககிட்ட இப்படி இதா இருக்குன்னு எங்க ஆபீஸ்ல சொல்லதான் செய்வோம். சொல்லாம இருப்போமா? என் பிள்ளைக்கு நான் இப்படி கொடுப்பேனா?
நேற்று வாங்கின முட்டை இன்னைக்கு கூ முட்டையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சங்கடமா இருக்குல்ல. பிள்ளைக்கு அதிகப்பட்ட முட்டை நல்லவேளை அவனுக்கு கொடுத்து வர விடலை ஸ்கூலுக்கு. நீ அதுக்குதான் என்னன்னு சொல்லிட்டு உடச்சி பார்க்க மஞ்சள் கருவே இல்லை, குளு குளுன்ட்டு இருக்கு.
நாங்க வாரதை தானே நாங்க தர முடியும். அதிலே கையெழுத்தை வாங்கிட்டு அதை கூட அதை கூட போட்டாபடி இதை படிங்களாம். இது நாங்க அதை அவங்க சொல்றதை நாங்க செய்ய முடியும்.
சரிக்கா.
அக்கா வணக்கம்.
யாரு?
அக்கா, நாங்கள் நீங்கள் பால்வாடி ஸ்கூல் டீச்சர் தானே?
ஆமா ஆமா,
உங்கள் பேர்?
ரோசில்டா.
அப்படியா, சரிக்கா, ஒன்றும் இல்லை.
ஆ
உங்கள் பால்வாடி ஸ்கூலில் கொடுத்த முட்டை 3 முட்டை வந்து கூமுட்டையாக இருந்துச்சு அப்படின்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு?
ஆ ஆமா, பண்ணினாங்க.
சரி, அவங்ககிட்ட என்ன சொன்னீங்க?
கம்ப்ளைண்ட் பண்ணணும், எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு கேட்டா.
சரி
ஆமா, அதான் நான் சொன்னேன். நான் கவர்மெண்ட் கீழே வேலை பார்த்துட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு இடத்துல நான் சொல்ல முடியுமா?
சரி, அதுக்கு நீங்கள் சிஎம் செல்லுக்கு பண்ணுங்கன்னு சொன்னீங்களா?
ஆனால் சிஎம்முக்கு தான் சொல்லணும். வேற வேற என்கிட்ட போய் கேட்டதுக்கு நான் எனக்கு சொல்ல?
ஓ அப்படியா, சரி, ரைட்டு, சரி. அப்போ நீங்கள் சொன்னீங்க.
சார், நீங்கள் யாரு
நான் வந்து சாதாரண ஒரு ஆளு தான், சாதாரண ஒரு அன்னாடங்காட்சி தான், அன்னாடங்காட்சி தான்.
சார்? யாராக இருந்தாலும் நீங்கள் என்னை மாதிரி நீங்களும் கேளுங்க.
ஆ சரி, ரைட்டு, சரி,
நானும் ஒரு இடத்துல வேலை பார்க்கேன், சரியா? அப்போ எப்பவும் வந்து கூமுட்டையாக இருந்தால் சொல்ல வேண்டியதுதான்.
ரைட்டு.
இன்னைக்கு தான் இருந்திருக்கு. எங்கள் ஆயாட்ட ஃபோன் போட்டு கேட்டிருக்கா.
அக்கா, கூமுட்டை எப்படின்னு கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அப்போ அவளை எங்களுக்கு இந்த வாரத்துக்கு இந்த கலர் முட்டைன்னு தான் வரும். அப்போ அதே கலர் முட்டை தான் வந்திருக்கு.
ரைட். இல்லை இல்லை, ஒரு முட்டையை தண்ணிக்குள்ளே போட்டால் அது மிதக்கிறத இதை பொறுத்து அது கூமுட்டையா வம்பா போன முட்டையா நல்ல முட்டையான்னு கண்டுபிடிக்கிற இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ போட்டு ஆமாம் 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 சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரைட். அப்போ அதை நீங்கள் பார்த்து பண்ணி தான் செஞ்சீங்களா, இல்லை அதெல்லாம் பார்க்காம நேரடியாக அப்படியே போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
ஆயாட்ட இவ நேற்று வந்து வாங்கிட்டு போனாங்க ஆயாட்ட.
சரி,
அப்போ எங்களுக்குள்ள முட்டையும் நாங்கள் போட்டு தான் பார்ப்பாங்க.
ஆ
அப்போ இவங்க கொதிச்சுட்டு இருக்கும்போது இதாக வந்துச்சுன்னு சொல்லியிருக்கா ஆயாட்ட. அவங்களுக்குள்ள தான் முதல்ல பேசியிருக்காங்க, என்கிட்ட பேசலை.
சரி,
அப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்க அவசரத்தில் நானும் பேசிட்டு இருக்கேன்.
ரைட்டு. இருந்தாலும் சரிக்கா, இப்போ இந்த கூமுட்டையை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒன்றும் ஆகாதா?
அப்படிங்கும்போது உடனே எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்? அது எப்படி சார் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்ல முடியும்?
அப்போ நீங்கள் பேசின பேச்சு வந்து கரெக்டா?
ஒரு இல்லை, உங்க பால்வாடி ஸ்கூல்ல பால்வாடி இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம்.
எங்களுக்கு கொடுக்குறது இங்கே பாருங்க, கவர்மெண்ட்டில் இப்போ கவர்மெண்ட்டில் இருந்து தான் கொடுத்தாங்க. ஆ
பால்வாடி ஸ்கூலில் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய 3 முட்டை, 3 முட்டையும் கூ முட்டையா இருக்குன்னு அவங்க உங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
இல்லை, 3 முட்டை கேளுங்க கேளுங்க, 3 அவகிட்ட ஆயாட்ட சொல்லும்போது எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒரு முட்டையை போட்டேன், நீங்கள் வேணால் ஆயாட்ட பேசுறீங்களா நான் கொடுக்கேன், அவகிட்ட தான் முதல்ல பேசியிருக்காங்க.
ம் இல்லை இல்லை, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அப்போ அதில் வந்து ஒரு முட்டையை போட்டேன் இதாக இருக்கணும்னு அவள் அப்போ ரெண்டாவது முட்டையை உடச்சி பாருன்னு சொல்லியிருக்கா.
ரெண்டாவது முட்டையா
ஆ உடச்சி பாருங்கன்னு சொன்னதுக்கு ஏன்ட்டானா இவன் வந்து அவிச்சேன் கூழாக வந்துச்சு அப்படி தான் என்கிட்ட சொன்னான்.
அதுக்கா இதெல்லாம் ஓகே.
ம்
கூமுட்டையா இருக்குன்னு உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுனா நீங்க அதுக்கு அக்கா அப்படியா கொண்டுட்டு வாங்க, நான் வேணா மாத்தி தரேன்னு சொல்லலாம். இல்லை நான் எங்க அதிகாரிகள்கிட்ட சொல்லலைன்னு நான் சொல்லுறேன், இல்லைன்னா அடுத்தால நான் உங்களுக்கு பார்த்து தரேன்னு சொல்லலாம்.
மாற்றி எதை கொடுக்க முடியும்? மறுபடியும் மாற்றினா
அவங்க நான் யார் எனக்கு அதுக்கு நான் என்ன செய்யன்னு கேட்கறது. ரேஷன் கடையில் புழுத்த அரிசி தான் கொடுக்குறாங்க, அதை வச்சு நீங்க வாங்கலையா அப்படின்னு கேட்கறது. உங்க வாட்ஸ்அப்பில் நீங்க அவங்க பேசுனதை போட்டு விட்ருக்கேன், அதை கேட்டுட்டு எனக்கு நீங்க பேசுங்க.
இருங்க கேளுங்க.
நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை நான் உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன், அதை நீங்க கேட்டுட்டு எனக்கு பேசுங்க.
Subscribe to One India and never miss an update.